இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துடலாங்களா? வாங்க பார்த்துடலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தரோட வீட்டுக்கு போயிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள காலிமனை எவ்வளோ அடப்பாசரமாக இருக்குன்னு பாருங்கள். இதிலிருந்து அவங்க வீட்டுக்கு ஏற்கனவே 3 தடவை பாம்பு வந்திருக்கு. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியா கவுன்சிலர்கிட்ட சரி சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள காலிமனை எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். அங்கே ஆஃபீஸிலேருந்து வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் இவங்களும் போய் அங்கே கேட்டிருக்காங்க. அந்த ஏரியா கவுன்சிலர் சொல்லியிருக்காரு, இல்லைம்மா நீங்கள் போய் ஆஃபீஸில் எழுதி வைங்க, அவங்க வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு ஆஃபீஸுக்கு போயிருக்காங்க. அங்கே போனோன்னா ஆஃபீஸர் சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா நீங்கள் பக்கத்து மனக்காரவங்களை கூப்பிட்டு க்ளீன் பண்ணிக்கிங்க அப்படின்ட்டுருக்காங்க. இல்லைங்க அவங்க வெளியூரில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஃபோன் நம்பரு எனக்கு தெரியாது, ஏற்கனவே 2-3 வாட்டி வீட்டுக்கு பாம்பு வந்துருச்சு, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பயமாக இருக்குது, இந்த ஒரு முறை எப்படியாவது க்ளீன் பண்ணி கொடுங்க, அடுத்த முறை அதுக்குள்ளே நான் விசாரித்து ஃபோன் நம்பரை எப்படி வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைம்மா நீங்கள் போய் ஃபோன் நம்பரை வாங்கி எப்படியாவது அவங்கள வர சொல்லி க்ளீன் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி இதுக்கு மேலே பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் வந்திருக்காங்க. ஒரு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியா இருக்கிற ஏரியாவில் பார்த்திங்கன்னா சிஎம் ப்ரோக்ராம் நடந்திருக்கு, மக்களை தேடி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் இருந்துச்சு இல்லைங்களா. அங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க இந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி அங்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காங்க. அங்கே போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஆஃபீஸில் உட்காந்துருந்தாங்க இல்லைங்களா, அவங்க தான் அங்கே உட்காந்துருந்துருக்காங்க அந்த ஆஃபீஸரு. இந்த அம்மாவை பார்த்தோன்னா எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ட்டுருக்காங்க. இல்லை இதுக்கு தான் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி கொடுத்துட்டு போங்க, கம்ப்யூட்டரில் நாங்கள் ஏற்றிக்குவோம், திரும்ப வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 மாதம் ஆகியும் திரும்பி பார்க்கவே இல்லையாங்க. இந்த மாதிரி தாங்க ஒவ்வொருத்தரையும் கவுன்சிலருங்க பார்த்திங்கன்னா ஜெயிக்கிற வரைக்கும் இதை இப்படி பண்ணி கொடுங்க, ஜெயிச்சதுக்கப்புறம் நான் அதை பண்ணி தரேன் இதை பண்ணி தரேன் அப்படிம்பாங்க. ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன் ஏரியா பக்கமே தலை காட்ட மாட்டாங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. நம்ம பிள்ளைங்கள நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். ஆனால் கவுன்சிலர் இருக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா அந்த தெரு வரைக்குமே லாஸ்ட்டு வரைக்கும் க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்களாமா. அதுக்காக அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம குடி போக முடியும். இந்த மாதிரி தாங்க நாட்டில் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கதம்ப சாம்பார் தாங்க. எல்லா காய்கறியும் சேர்த்துட்டேன். கேரட்டு, பீன்ஸு, நூக்கல், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இன்றைக்கி கதம்ப சாம்பாராக வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோன்னு வைங்களேன், காலையில் டிஃபனுக்கும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். மீதி இருந்ததுன்னா மதியானம் சாப்பாட்டோடையும் நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லா காய்கறியும் சேர்த்ததுனால சத்தானதும் கூட. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிக்கலாம். இதுக்கு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கூட்டு மாதிரி தான் செஞ்சுருக்கேன். கூட்டுன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி, சாம்பார் தூளெல்லாம் போட்டு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செய்யும் போது வெறும் சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த சாம்பார் கூடயும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ரெண்டுமே செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.